அப்பா எப்பா, வீடு இப்பயாச்சும் திறந்துருக்குதே. தினம் வந்து வந்து பாத்துட்டு பாத்துட்டு போற வீடு பூட்டி பூட்டி வச்சுட்டு எங்கிட்டாச்சும் போயிருது இந்த சாந்தாக்கா.
ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஆனா தீபாவளி சீட்டு பலார சீட்டுன்னு பிடிக்கும் போது மட்டும் நம்ம வயக்காட்டுல இருந்தா கூட தேடி வந்து பிடிரி ஒரு சீட்டு பிடிரி ஒரு சீட்டுன்னு பேசுது. காதுல இருந்தா கூட ஏதாச்சும் கத்துவா மனுஷி. அப்படி கேட்டு போடுறாங்க. நம்ம வாங்க போகும்போது நம்ம வீடு வீடா வீடு வீடா நம்ம அலையணுமாப்புல இருக்குது. என்ன பின்னுது? ஆடி அவசரத்துக்கு பிறந்தவளே, ஏண்டி ஓன் செருப்பை போட்டுட்டு வராம மயமிட்டி செருப்பு போட்டு வந்திருக்க? பரவாயில்ல, காலையா பார்க்க போறாங்க. நைட்டி என்ன இருக்குன்னு இந்த அக்கா கேட்குமே. கடவுளே, இந்த மனுஷன்ட்ட போய் விலை கம்மியா ஒரு நைட்டியை பார்த்து வாங்கிட்டு வாங்கி சொன்னதுக்கு உயரம் கம்மியா ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. உயரம் கம்மியா ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அக்கா சாந்தாக்கா, ஆத்தே இந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த நாய்கிட்ட பயந்து பயந்து சாகணுமா இருக்கே. ஏக்கா சாந்தாக்கா, இந்த குண்டு கருப்பி காதுல விழுந்தா கூட வெளியில வராது.
செவ்வந்தி பூ கொடுத்த சின்னையா.
கடிய வாங்கிட்டு போட்டும்னு நினைச்சுக்கிட்டு இருக்குமோ?
யாரு?
வாக்கா, நான். என்ன பாத்துட்டு உள்ள ஓடி போயிருச்சு. என்ன பண்ண போகுது? அப்படியே கொல்லப்புறமா கதவை திறந்துட்டு ஓட போதா? சாந்தாக்கா
வாரண்டி வாரண்டி.
வாங்க வாங்க, தான் உட்காந்துருக்கிறேன். ஆத்தி சாந்தாக்கா நல்ல செருப்பா உள்ள வச்சிருக்குது. அம்மா என்னமோ மாடியில ஏறி நின்ன மாதிரி இருக்குது. போகும்போது போட்டுட்டு போயிட்டு தெரிஞ்சு கேட்டா கூட மறந்தாப்புல போட்டுட்டு வந்தேக்கான்னு சொல்லி சமாளிச்சு விடுவோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஒண்ணு ரெண்டு மூணு.
ஏன் ஆத்தே மாசமா அள்ளிட்டு போலான்னு மொத்தம் சாக்கு இருக்கிற சாக்கெல்லாம் அள்ளிட்டு வந்துருப்பா அவளை. கவரை கூட விட்டு சாக்கு போய் கொண்டு வந்துட்டாளா? கிழிஞ்சது. போதுமா?
அக்கா வாக்கா வாக்கா, மழை வர்ற மாதிரி வேற இருக்குதா? அதனாலதான் சரி மழைக்கு முன்னாடி சுமந்துக்கிட்டு போக முடியாதுல்ல நானு, அதனாலதான் மழைக்கு முன்னாடி போலாம்ட்டு வந்தேன்.
கொஞ்சம் நேரத்திலே மழை வந்துருச்சுன்னா நாளைக்கு வந்திருப்ப. மழையில நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டாமேன்னு பார்த்தேன்.
தமாஷுதான். என்ன இருக்க இருக்க ஒரு தூத்து பெருத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்க போன ட்ரிப் பார்த்ததை விட.
தெரியல உங்க கண்ணுல கொல்லிய வைக்க. அப்படியா தெரியுது?
அப்புறம் இல்லையா
சுடிதார் லூசுடி நீ வேற.
இது சுடிதாராக்கா?
நான் அப்படியே தான் இருக்கிறேன். பார்த்தா எப்படி தெரியுது?
இல்ல நான் அங்கிருந்து வரும்போது ஏதோ ஹைகோர்ட் ஜட்ஜு இருந்து நிக்காராக்குன்னு பார்த்தேன்.
அவ்வளவு சூப்பராவா இருந்துச்சு.
அப்படி இல்ல, அந்த காலத்துல இந்த ஜட்ஜு இதெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ
நீங்க இந்த படத்துல பாத்திருக்கீங்களா? சிட்டுக்குருவி முத்தம் துடுத்து அந்த பாட்டுல போட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த அம்மா. நல்லா இருக்கு
ஓ அவங்க போட்டதுன்னா அப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அவங்களுக்கு.
நீ என்ன விஷயமா வந்த?
என்ன விஷயம் வந்தவா? என்னக்கா தீபாவளி சீட்டுக்கு பிரிச்சு கொடுக்கறது இல்லையா பொருள்களை?
ஆமாடி, மறந்து போயிட்டேன்டி.
ஆஹா, நீ மறக்க வேண்டியது காசு கொடுத்த நாங்க மறப்போமா?
சரி சரி வாங்கலாம். சிட்டையை கொண்டு வந்தியா என்ன?
சிட்டை இந்த பணம் அடைச்ச சிட்டை எடுத்து வந்திருக்கேன், புடிச்சுக்க. இதுல என்னென்ன பொருள் நீ கொடுப்பேன்னு சேரும் போது ஒரு நோட்டீஸ் கொடுத்தீல, அத கூட பத்திரமா வச்சிருக்கேன்னா பாத்துக்க. இந்த பக்கம் பின்னாடி கிழிஞ்சு போச்சு. சரி இதுல தானே நமக்கு தேவைப்பட்டது இருக்குதுன்னுட்டு இதை மட்டும் பத்திரமா வச்சிருந்தேன் நானு.
வச்சிருந்தியோ?
உன்னை பார்த்து பார்த்து நீ எடுத்து எடுத்து வச்சினா நான் பார்த்து சரி பார்த்துக்குவேன் நானு.
என்னத்தை எடுத்து எடுத்து வைக்க சொல்ற பொருள் எல்லாமா? அடி அது நாளைக்கு சாயந்தரம் தான் வரும். மொத்தமா லாரியில சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் மொத்தமா கொடுக்கணும்ல, அதனால லாரியில தான் வரும். நீ சொல்லிட்டு கணக்க சொல்லிட்டு போ. எல்லா சீட்டையும் விடாம கரெக்டா அடைச்சிட்டீல, காசெல்லாம் ஒரு நாள் கூட பெண்டிங் இல்லாம.
ஏக்கா என்ன வார வாரம் தானே வாங்குனீங்க, வார வாரம் ஒத்த வாரம் விடாம அடிச்சுட்டு என்ன நீ என்ன தீபாவளிக்கு கொடுக்க சொன்னா தீபாவளி முடிச்சுதான் கொடுப்பியா? சார் டிபிஎன்ஸ் கம்பெனில எல்லாம் அப்படியே கொடுத்துட்டாங்க, எப்பவோ 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
10 நாளைக்கு முன்ன அவங்க நேரத்திலே கொடுத்துட்டாங்க, அட்டி போட்டு வச்சிருப்பாங்களோ கொடுத்துட்டாங்க. நான் இனிமேலுதான்
நீ களைச்சு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஏடு நம்ம வேணா ஆட்டி போடுவோம்.
நான் ஓடு வட்டிக்குள்ள போய் வாங்க வேண்டியது இருக்கு. இரு கொஞ்ச நேரம், ஐம்பது ரூபானா அவன்கிட்ட வாங்கி நான் போட்டு தர்றேன். மறந்து போச்சு, என்னன்னு சொல்லு.
மறந்து போச்சா? என்னக்கா சொன்ன?
என்னடி ஜிம் அடியெல்லாம் ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கியா நீனு?
இல்லக்கா, அது நாங்க வீட்டுக்காரு அப்பப்ப விறகு கட்டி எடுத்து அவரை தூக்கி அடிச்சு கிடிச்சு கையை கொஞ்சம் இறுகி போச்சு.
நல்லாதான் இறுகி இருக்கும் போல.
ஏக்கா நீ கண்டுதான் நான் விட்டு வைக்கிறேன். டிபிஎஸ் கம்பெனி எல்லாம் ஆட்டுக்கறி 2 கிலோ கொடுக்குறாங்க, நீ தான் 1 கிலோ எழுதி வச்சிருக்கிறியே.
1 கிலோவா? இது எந்த வருஷத்துக்கு முன்னாடி போட்டது?
ஏக்கா போன வருஷம் போட்டதாக்கா?
போன வருஷம் போட்டோம்ல. போன வருஷம் ஆட்டுக்கறி எவ்வளவு? 800 ரூபா 700 ரூபா வித்துச்சு. இப்ப இந்த வருஷம் ஆட்டுக்கறி எவ்வளவு தெரியுமா? 1100 ரூபா விக்குது.
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது.
அப்ப 800 ரூபாய்க்கு சீட்டை போட்டுவிட்டு 1100 ரூபாய்க்கு என்னால கொடுக்க முடியுமா? அது 800 ரூபாய்க்கு உள்ள ஆட்டுக்கறி 3/4 கிலோ வாங்கி தந்துடுறேன். அடுத்து சொல்லு.
3/4 கிலோவா?
ஆமாப்பா, 800 ரூபாய்க்கு தானே சீட்டு போட்டு போன வருஷம் தானே போட்டோம்.
என்னக்கா இப்படி சொல்ற? நீ போடும்போது 1 கிலோன்னு நோட்டீஸ்ல எழுதி தானக்கா கொடுத்துருக்குற.
நோட்டீஸ்ல அப்ப வித்தது வெறும் 800 ரூபா தான்மா. இன்னைக்கு கடைக்காரன் 1100 ரூபாய்க்கு வித்துட்டானே, பொசுக்குன்னு இப்படி விலையை கூட்டியா நான் கடமா கண்டேன். நான் 800 ரூபாய்க்கு உங்கள்ட்ட சீட்டை புடிச்சேன்னா அந்த லாபத்துக்கு தானே கொடுத்தேன். சரி அடுத்தது சொல்லுங்க.
என்ன முதல்ல முக்குது. அடுத்தது 2 கிலோ ஸ்வீட்டு.
நம்மளும் செல்லம் இல்லாம எழுதிட்டு இருப்போம் போல. ஐயோ, கிலோக்கு 500 ரூபா வச்சாலும் 2 கிலோ ஸ்வீட்டுக்கு 1000 ரூபா வந்துருமே. 10 பொருள் வேற கொடுக்கணும். 1000 ரூபாய் இதுலயே போச்சு, கறிக்கு 800 ரூபா போச்சுன்னா இவ கட்டி இருக்கிறதே வந்தா 4000 ரூபா தான். இதுக்கே 2000 போச்சு.
ஏக்கா என்ன நீ வாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிற?
ஏண்டி, அப்ப ஸ்வீட்டுக்கு விலை ஒரு 300 ரூபாயா இருந்துச்சு, இப்ப ஸ்வீட்டுக்கு விலை 600 ரூபாய் ஆயிருச்சு. அது எப்படி 2 கிலோ கொடுக்க முடியும்? போன வருஷம் சீட்டை போட்டுவிட்டு நீ இந்த வருஷம் வந்து கேட்டீங்கன்னா என்ன நியாயம் முடியும் உனக்கு?
என்னக்கா உலகத்துல ஒரு வருஷமா தாக்கா கட்டுவாங்க.
ஒரு வருஷம் தான் கட்டுவாங்க. விலைவாசி இப்ப பொசுக்குன்னு கூடுதே, நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க சீட்டு தொடங்கும் போது விலை கம்மியா இருக்குது, அதை கணக்கு கூட்டி கால்குலேஷன் பண்ணி நம்ம சீட்டுக்கு ஒரு ஆளுக்கு இவ்வளவு வசூல் பண்ணா இவ்வளவு கிடைக்குங்கிற ஒரு கணக்கு கூட்டல நாங்க சீட்டு பிடிக்க ஆரம்பிப்போம். சீட்டு புடிச்சுக்கிட்டு இருக்கையில விலைவாசி சிங்கன்னு ஏறிடுதே, நாங்க என்ன பண்ண முடியும்? சீட்டு பிடிக்கிறவங்க யோசிச்சு பார்த்துட்டு ஒரு கிலோ ஸ்வீட்டா வாங்கி தந்துடுறேன். இருந்தாலும் நட்டந்தே இருந்தாலும் வாங்கி தந்துடுறேன் நல்லா லட்டா.
ஒரு கிலோ ஸ்வீட்டா? அட ஒரு கிலோ ஸ்வீட்டே உனக்கு நட்டமா? உங்ககிட்ட சீட்டு சேர்ந்துக்கு டிபிஎஸ் கம்பெனில சேர்ந்துருக்கலாம் போல இருக்கே.
அங்க டிபிஎஸ் கம்பெனில போய் பாரு, அவங்க நிறைய என்னென்னத்தை கொடுத்தாலும் நான் இன்னும் பாக்கல.
எல்லாமே கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்களோ
நான் தான் அந்த அக்கா காமிச்சாங்கல்ல, விசயா அக்கா.
என்ன வச்சாங்க
விசயா அக்கா காமிச்சாங்க, சரோசம்மா வாங்கி இருக்கிறாங்க, எல்லார் வீட்லயும் வாங்கி இருக்கிறாங்க.
வாங்கி
அந்த சரோசம்மா கூட என்ன கூப்பிட்டு காமிச்சாங்க.
என்னன்னு
நீ எங்கடி சேர்ந்திருக்கே சாந்தா வீட்டுல போய் எங்க வீட்டுல பத்தியா எம்புட்டு எம்புட்டு பொருள் கொடுத்துருக்காங்கன்னு கூப்பிட்டு வச்சு காமிச்சாங்க.
அந்த அம்மாக்கு ஒரு வேலையே இல்லையா? ஒரு பொருளை வாங்கின உடனே உன்னை கூப்பிட்டு காமிக்கிறதே வேலையா?
சரோஜா சாமான் நிக்காலோ.
தெரியாம வாங்கணுமா சத்தம் இல்லாம வீட்டுல வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. சரி விடுங்க, நான் தான் சொன்னேன்ல டிபிஎஸ் அட்டி போட்டு வச்சிருக்காரு, நான் ஓடு வட்டிக்கு வாங்கணுமேனு பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி அடுத்த
நாங்க கட்டுன காசெல்லாம் என்னக்கா பண்ணுன? ஓடி வெட்டிக்கு வாங்குறேன், ஓடி வெட்டிக்கு வாங்குறேன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் நீ கட்டட காசை வாரா வாரம் ஒரு 20 ரூபா 30 ரூபாய் சேர்த்து கட்டுனீங்க. அப்படி கட்டி உங்க காசை நான் 4000 சேர்க்கிறவங்களுக்கு நான் படுற பாடு இருக்கேன். அங்க இருந்து வாங்கிட்டு வரையில இங்க பொறி உருண்டை வாங்கினேன் பொறி கடலை வாங்கினேன்னு தீர்ந்து போயிருது. சரி அடுத்ததை பாரு. ஐயோ நான் எப்படி இவளை அனுப்புறது?
அடுத்தது என்ன நீ ஏக்கா? அடுத்தல மல்லிகை பொருளுக்கா 1 கிலோ பாசி பருப்பு, 1 கிலோ துவரம் பருப்பு, 1 கிலோ உளுந்தம் பருப்பு.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
ஏ ஒரு கிலோ உளுந்த பருப்புல யார் எழுதுனா என்ன விலை விற்கிட்டு இருக்குது?
ஏக்கா நீ தான் எழுதி கொடுத்தது சிட்டா இருக்குது பாரு, நீ எழுதி கொடுத்த சிட்டா. ஏக்கா நோட்டீஸா அடிச்சு அடிச்சு கொடுத்தீங்க
நான் தான் அடிச்சு கொடுத்தனோ? நோட்டீஸ்காரன பயிர் அவனை பாத்துக்கிறேன். வேற என்ன இருக்கு?
இருக்கு. இன்னும் மளிகை ஜாமான் நிறைய படிக்கிட்டு இருக்குது.
இன்னும் படிக்கணுமா?
1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்.
இந்த தேங்காய் எண்ணெய்க்கு என்ன விலை? நீங்க அன்னைக்கு சொல்லும் போது வெறும் 80 ரூபா, இன்னைக்கு 550 ரூபா வரைக்கும் தேங்காய் எண்ணெய் வந்துருச்சு. போன வருஷத்துல நீங்க சீட்டு போட்டுவிட்டு 80 ரூபா 80 ரூபாய்க்குள்ள என்னதே தர முடியும். 550 ரூபாய்க்கு சீட்டு என்ன தர முடியுமா நாங்க?
ஏக்கா போன வருஷம் நீ போடும்போது 80 ரூபா தானே ஒத்துக்கிறேன். இந்த வருஷம் 30 ரூபாயா இருந்தாக்க நீ என்ன 2 லிட்டரா கொடுக்க போறியா? இல்ல இல்ல அந்த 1 லிட்டர் தானே தர்றேன்னு சொல்லுவ.
அது எங்க அதிர்ஷ்டம், எங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் திரும்பி நிக்குது. நாங்க என்ன பண்ண, என்ன இப்படி போக பகவானே, ஒரு சீட்டுக்கு 500 ரூபா லாபம் கிடைக்கும், அதுக்கு போட்டு இப்படி குடியும் கெடுத்து முடியாதுன்னு. அடுத்து என்ன?
அடி சீமந்த சிரிக்கி சில்லால பத்திரி இந்த மாதிரி இவகிட்ட நம்ம சீட்டை சேர்ந்து கடவுளே நமக்கு அந்த பக்கம் கேப்பா போல இருக்கு காசு தீபாவளி செலவுக்கு.
இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, பொருள் எல்லாம் எல்லாம் இதுல எழுதுனதை விட இப்பெல்லாம் ரொம்ப விலைவாசி கூடி போச்சு.
அக்கா சொல்லுக்கா.
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், எழுதுனதுல எல்லாமே பகுதி பகுதி நான் வாங்கி தந்துடுறேன், சடைச்சுக்காத. நான் ஏதோ சீட்டை சேர்த்துக்கிட்டமே உங்க மனசெல்லாம் நோக கூடாதேங்கிறதுக்காக வாங்கி தரேன், இல்லைன்னா வாங்கி தர மாட்டேன். நான் பாடு துண்டை உதறி தோல்ல போட்டு போனா நீங்க தேடி வர போறீங்களா?
என்ன பாவம் பார்த்தா கொடுத்துக்கிட்டு இருக்கிற, நாங்க கொடுத்த காசு தானே திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிற. நீ என்னமோ பாவம் பார்த்து எங்களுக்கு தர்மம் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற.
நீங்க
இந்த பாரு, ஒழுங்கா எடுத்து வை சொல்லிவிட்டு. ஆமா, நான் அப்பவே சொன்னாங்க இங்க.
என்னத்த என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க நீ தானே கேட்டு பாரு. இந்த ஜெயசுந்தரி அம்மா கூட சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க ஜெயசுந்தரி அம்மா?
ஜெயசுந்தரி அம்மா சொல்ல பாத்துமா பாத்துமான்னாங்க. நான் கூட ஏன் பேரத்தை பாத்துமான்னு சொல்றாங்களான்னு நினைச்சு இப்ப இல்ல தெரியுது, சாந்தா கிட்ட சீட்டு போடுறியா பாத்துமா பாத்துன்னு சொல்லிருப்பாங்க போல இருக்கு.
நீ உங்க அம்மா வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் பாத்துமா. நீ எப்ப முருகேசனை கல்யாணம் பண்ணக்கே அன்னைக்கே பொட்டு வச்சிருக்க. அன்னி பாத்துமாவுக்கெல்லாம் வேலை இருக்காது.
அது சரி, அது சரி, சரி விடுங்க விடுங்க. சரி, அதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏக்கா இந்த மாதிரி நீ பொருளா கூட தர வேண்டாம். நான் கூட போய் அங்க மணிகடையில சொல்லிட்டு வந்திருக்கிற எல்லா பொருளுக்கும் அதை போய் நான் வாங்கிக்கிறேன். நீ பேசாம எனக்கு காசா கொடுத்துருக்கா.
பொருளெல்லாம் வாங்கத்தே எத்தனை பையன் எழுதிட்டு வந்தியா?
ஆமா, எல்லாருக்கும் அப்படித்தானே குடுக்குறாங்க, உன்னை மாதிரியா ஏமாத்துறாங்க?
நீ ஒரு இந்த பாரு ஏமாத்துறேன்னு தப்பு தவறா பேசுற நீ.
அடே தப்பா வேற சொல்லிவிட்ட பக்கம். இந்த நீ காசா கொடுத்துருக்கா வாங்கிக்கிறேன்.
ஏமா
இந்த மொத்தம் எவ்வளவு பார்த்து இப்ப சொன்னில கணக்கு, அந்த மாதிரி ஒரு நீ 3/4 கிலோ கறியே போடு, 800 ரூபாயே போடு. 800 ரூபா இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாத்துக்கும் நீ ஒரு கணக்கு போட்டியே, அந்த கணக்கு போட்டு காசை கொடு, நான் வாங்கிட்டு போய் வாங்கிக்கிறேன்.
அதுவும் சரித்தே. இப்ப என்னென்ன பொருள் மறுபடியும் படி?
மறுபடியும் படிக்கவா?
ஆமாடி மறந்து போகுதுல்ல எனக்கு, கொஞ்சம் ஞாபகம் மறதி. ஒன்னா ரெண்டா 1000 பேரை சீட்ல சேர்த்திருக்கேன். அத்தனை பொம்பளைகள் வந்தாலும் இருக்கிற 5-6 முடியும் 5 ரூபா லோலியே ஒன்னே சமாளிக்க முடியல.
ஏக்கா, ஒரு 2 கிலோ ஆட்டுக்கறி சொல்லியிருந்த, 1 கிலோ தான் தர்றேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
1 கிலோக்கு 1000 ரூபாய் கொடுத்துரு.
ஏ 800 ரூபா சொல்லியிருந்தா நீ 1000 ரூபாய் கொடுன்னு இருக்க.
சரி சரி, 800 ரூபானாலும் 800 ரூபா கொடு.
இந்த பாரு 800 ரூபா நீ போய் ஒரு நீ வாங்கினா 800 ரூபா கொடுக்கணும், நான் ஹோல்சேல வாங்கினா 800 ரூபா கொடுக்கணுமா? நம்ம வெங்கடேஸ்வரன் கறி கடை வச்சிருக்காரு, சோனாவரத்துலயும் கறி கடை இருக்கான், சிங்கம்னார்லயும் கறி கடை இருக்கான். இந்த ரெண்டு கடையில எந்த கடையில அதிகமா வாங்குறோமோ அவங்க 10 ரூபா குறைச்சு கொடுப்பாங்க. அதனால எனக்கு ஹோல்சேல்ல கொஞ்சம் கம்மியான விலைக்கு கொடுப்பாங்க, 400 ரூபாய்க்கு கொடுப்பாங்க கிலோவுக்கு.
400 ரூபாய்க்கா?
ஆமா, ஹோல்சேல வாங்கும்போது 400 ரூபா தான் கொடுப்பாங்க. ஒரு கிலோவா வாங்குறேன், நான் வாங்கும்போது 1000 பேருக்கு 1000 கிலோ வாங்குவேன்ல, அப்ப அதுல ஒரு லாபம் கிடைக்கும். அதனால 400 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. என்ன பாக்குற, காசு வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும்.
அப்ப 400 ரூபா. அடுத்து கூட்டு.
ஒரு 2 கிலோ ஸ்வீட்டு, அதுக்கு ஒரு 1000 ரூபா.
ஏய் 2 கிலோ தரமாட்டேன், 1 கிலோ தான் தருவேன்னு சொன்னேன்ல.
சரி சரி, 1 கிலோக்கு அப்புறம் எவ்வளவு தருவ? 500 ரூபா.
500 ரூபாயா? பாத்தியா, நீ போய் வாங்கினா உன் புருஷன் போய் வாங்கினா 500 ரூபா கொடுக்கணும் முடியும். நான் ஹோல்சேல்ல 1000 பாக்கெட் வாங்கினா 100 ரூபாய்க்கு வாங்குவேன்.
சரி, நீ யாரு ஏமாத்த பாக்குற? ஏன் நீ ஊரு பூரா இப்படியே காசு வாங்கி காசு வாங்கி மஞ்சள் குடிச்சுக்கிட்டு திரியிறிய? நீ எருமை கணக்கா வளர்ந்துருக்கிறிய, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதாடி?
இந்த மாதிரி நீ ஓங்கி பேசாத, மேல பூமாதேவிக்கே பொறிக்கல, பூமாதேவி கீழேயோ மேல யார் இருக்கா?
மேல உங்க அப்பா இருக்கிறாரு.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவர்.
இங்க பாரு, என்னை ஏமாத்தப்பெல்லாம் நட்டு நினைக்காத, எனக்கு காசை ஒழுங்கு மரியாதை எடுத்து எண்ணி வச்சிரு சொல்லிவிட்டாமா.
ஏடி உன் காசை யாரு ஏமாத்த நின்னுகிட்டு இருக்கா? என்ன கொஞ்சம் கூட புரியாம பேசிக்கிட்டு இருக்கா? உன் காசை ஏமாத்துவாளா? நீ 4000 ரூபாய் முழுசா பாத்திருக்காடி.
இல்ல இல்ல, இப்ப நீ கொடுத்தா நான் பாத்துக்கிறேன், குடு நீ குடு.
4000 ரூபாய் நீ சீட்டு கட்டியிருக்க, நீ கட்டுற காசு எவ்வளவு? 2100 ரூபாய் கட்டியிருக்க. போட்டோம், உன் காசு இவ்வளவு நாள் நான் பாதுகாப்பா வச்சிருந்ததுக்கு 500 ரூபாய் எடுத்துட்டு 1500 ரூபாய் தர்றேன். அதுவும் இன்னைக்கு தர முடியாது, 2 வாரம் விட்டு வா, நான் அப்பத்தே தருவேன்.
2 வாரம் விட்டா?
ஏடி, நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சமா இருக்க பாத்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீ.
நீ பாத்துமா, நாங்களும் பார்த்தோமா, கொஞ்சம் மூடுமா.
பாத்துட்டியா? இங்க பாரு, கொண்டாட விட்டு கிளவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. காசை கொடுக்க வழிய பாரு.
காசு தான் தரல என்ன சொன்னேன், தரல என்ன சொன்னேன், உன் காசை தர்றேன். சீட்டு நட்டமா போயிருச்சு, பகுதி பேர் கொண்டுகிட்டு ஓடிட்டாளுங்க. உன் காசை தர்றேன், தரலன்னு சொல்ல 2 வாரம் விட்டு வா, நீ கட்டியிருந்த காசு 1500 ரூபாய் வாங்கிட்டு போவியா?
அதுக்கு மேல செயினை கலட்டு, நான் வச்சுட்டாச்சு பாத்துக்கிறேன். நானு இந்த போட்டுருக்க செயினை கலட்டு.
எந்த செயினை போட சொல்ற? அது 150 ரூபாய்க்கு நீ எந்த ரோட்டு கடையில போய் கேட்டாலும் கிடைக்கும், போ போய் வாங்கிக்க.
அது சண்டாளி சிரிக்கி எங்களுக்கு சீட்டுக்கு சேர வரும்போது உங்க துவாய்க்கெல்லாம் இந்த ஒரு குண்டு மணிக்கு சரியாகுமான்னு சொல்லி கேட்டியா? நீ நாரக்கல்த, நீ எங்க வீட்டு காசை ஏமாத்துறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கியா?
ஏய், யாருக்கு நடக்கிறதுன்னு இருக்க? யாரு நடக்கிறது?
உன்னையும் தள்ளி சொன்ன ஊரு பூரா சொல்லி உன்னை கேவலப்படுத்தலன்னா இது என்னன்னு பாரு.
ஊர் பூரா சொல்லு, நானும் சொல்லுவேன். அவன் காசு எங்கே கட்டியிருக்கா, கட்டாம வந்து கட்டினா கட்டினா பிராடு விட்டு தெரியுதா?
ஏய், என்கிட்ட சாட்சி இருக்கு, நீ கையெழுத்து போட்டிருக்க பாரு, நீ கையெழுத்து போட்டிருக்க பாரு, அந்த சாட்சி இருக்கு என்கிட்ட.
எந்த சாட்சி? எது நீ கையெழுத்து போட்டு? என் கையெழுத்தே இல்லைன்னு போட்டிருக்கேன்.
இந்த
என் கையெழுத்து நீ பாத்திருக்கேன் முன்ன பின்ன?
சண்டாளி சிரிக்கி இப்படியே ஊரை அடிச்சு ஒளியில போட்டு
எங்க இருக்கு?
எங்க இருக்கு?